மாநில ஆதிதிராவிடர் நல அணி அமைப்பாளராக போட்டிருக்காரு. அதுக்கு நம்ம ரெண்டு கிணத்துக்கடவு தொண்டாமுத்தூர் சேர்ந்து வாழ்த்து சொல்றதுக்கும் அந்த வாழ்த்தை அவர் ஏற்று நம்ம அவர் கூட சேர்ந்து பயணித்ததுக்கு அவர் நன்றி தெரிவிக்கும் கூட்டமாக இது ஏற்பாடு பண்ணியிருக்கு.
வணக்கம். சிவனோட பயணித்த பயணங்கள் மறக்க முடியாத ஒண்ணு. அவர் சேர்த்துன டீம் அப்படியே வச்சுட்டு இருக்கிறாரு. அந்த பாராட்டு விழாவுக்கு இது சரியான ஒரு தருணம்.
வேலை செஞ்சு நம்மளை எல்லாம் உற்சாகப்படுத்தி அண்ணன் இவ்வளவு நாளா வந்து செயல்பட்டு இருந்தாரு. இப்போ வந்து ஆதி திராவிட மாநில பொறுப்புக்கு போனனால எங்களுடைய ஆதரவு என்னைக்குமே இருக்கும் நாங்க சொல்லி அண்ணனுக்கு இந்த பொன்னாடை போர்த்திக்கிறேன்.
நன்றி.
ஒரு அரசியல் கட்சி எப்போ வெற்றி பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க ஆதிக்க சக்தி தலை தூக்குதோ, எங்க சமூக நீதி வந்து காத்துல விடப்படுதோ, அங்கெல்லாம் வந்து மக்களுக்காக போராடுற ஒரு கட்சி மட்டும்தான் அரசியல்ல வெற்றி பெற முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சி சரியான பாதையில தான் போகுதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் ஆதி திராவிட கட்சிக்கு மாநிலத்துக்கு தலைவர் சிவானனை வந்து நியமிச்சது மக்கள் நீதி மய்யம் சரியான பாதையில போயிட்டு இருக்குன்னு ஒரு நமக்கு நம்பகத்தன்மை இருக்குது. அப்படிப்பட்ட சிவானனுக்கு கோவை மண்டல ஐடி டீம் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.
அதுக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் நான். என்னன்னா, என்னோட வெற்றிக்கு பின்னாடி நான் என்ன உழைப்பு போட்டிருந்தாலும் எனக்கு உறுதுணையா இருந்து நீங்க எல்லாம் தான். நான் ஏதோ ஒரு இடத்துல நின்று போன் பண்ணுவேன், என்ன பாபா என்னாச்சுன்னு போய் பாத்துருக்கேன், இல்ல சுரேஷ் பாத்துருக்கேன், இல்ல மோகனா பார்த்து, மோகன் எல்லாம் அவ்வளவு சீரியல் வச்சிருக்கேன் நான், அவ்வளவு பண்ணியிருக்கிறோம். அதனால வந்து முதல்ல வந்து உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு தான் என் வேலையை ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி போட்டு, இது எப்படின்னா என்னோட தாய் வீடு மாதிரி கிணத்துக்கடவு தொண்டாமுத்தூர். நான் இன்னைக்கு சொல்றப்ப அதான் சொன்னேன் சார், ஃபர்ஸ்ட் நான் வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணி என் வேலையை ஆல்ரெடி போயிட்டு இருக்குது.
தடைகளை இனி கடக்கலாம், நல்விதிகளை இனி படைக்கலாம். இளமையே புது தலைமையாய் கோலோச்சலாம், கொடியேற்றலாம். மக்கள் ஆட்சி.